வான் சிறப்பு, தி எக்ஸலன்ஸ் ஆஃப் ரெயின். குறள் பதினொன்று. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழுதம் என்று உணரற்பாற்று. பொருள்: மழையால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது. அதனால் மழையை உலகத்து உயிர்களைக் காக்கும் அமிழ்தம் என்று போற்ற வேண்டும். குறள் பன்னிரண்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூஉம் மழை. பொருள்: உண்பவர்களுக்கு நல்ல உணவுகளை விளைவித்துத் தருவதோடு பருகுவதற்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். குறள் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: மழை பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாமல் போனால் கடல் சூழ்ந்த இப்பெரிய உலகத்தில் பசி நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். குறள் பதினான்கு. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். பொருள்: மழை என்னும் வருவாய் குறையும்போது உலகிற்கு உணவளிக்கும் உழவர் கூட ஏர் பிடித்து உழவு செய்ய மாட்டார்கள். குறள் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. பொருள்: உரிய காலத்தில் பெய்யாமல் ஒருவரை அழிப்பதும் மழைதான், வறுமையால் அழிந்தவர்க்குத் துணையாக நின்று பெய்து அவர்களைக் காப்பதும் மழைதான். குறள் பதினாறு. விசும்பின் துளி வீழி வல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. பொருள்: வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் ஒழிய மண்ணில் ஒரு பசும்புல்லின் நுனியைக் கூட காண்பது அரிது. குறள் பதினேழு. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி விடின். பொருள்: மேகம் கடலிலிருந்து நீலை முகந்து கொண்டு போய் மீண்டும் மழையாக பெய்யாவிட்டால் பரந்து விரிந்த கடல் கூட தன் வளம் குன்றிப் போகும். குறள் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள்: மழை பெய்யாவிட்டால் இவ்வுலகில் தேவர்களுக்கான திருவிழாக்களும் நாள்தோறும் நடைபெறும் வழிபாடுகளும் நடைபெறாது. குறள் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். பொருள்: மழை பெய்யாவிட்டால் இந்த பெரிய உலகத்தில் பிறருக்குத் தரும் தானமும் தமக்குத் தாமே செய்து கொள்ளும் தவமும் இல்லாது போகும். குறள் இருபது. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. பொருள்: நீரில்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது. அதேபோல் அந்த நீர் மழை இல்லாமல் கிடைக்காது. எனவே ஒழுக்கமான வாழ்வுக்கும் மழையே அடிப்படை.